வணக்கம். திருமணம் உங்களுக்கு ரெடி ஆயிடுச்சு அப்படின்னா தாலி கட்டுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு Unmarried Certificate, அதாவது திருமணம் ஆகவில்லை என்பதற்கான சான்றிதழ் ஆன்லைனில் அப்ளை பண்ணி வாங்கணும். அதை எப்படி அப்ளை பண்ணி டவுன்லோட் பண்ணுறதுன்னு தான் இந்த வீடியோவில் நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப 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 ஈஸி தான். ஆனாலும் நீங்கள் இப்போ என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு எனக்கு தெரியுது. 5 நிமிடத்தில் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு போட்டுட்டு எதுக்கு 14 நிமிஷம்னு நினைக்கிறீங்க? அதாவது 14 நிமிஷங்கிறது உங்களுக்காக வீடியோவை மேக் பண்ணுறதுக்காக இவ்வளோ லேட் ஆகுது. அதுவே நம்ம நேரடியாக அப்ளை பண்ணணும் அப்படின்னா 5 நிமிடத்தில் கண்டிப்பாக இதை அப்ளை பண்ண முடியும். அதனால தான் அப்படி போட்டிருந்தேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கடைசியாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது ஏதாவது ஒரு ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் TNEGA இது மாதிரி டைப் பண்ணி சர்ச் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட் எடுத்தோன்னு வர வெப்சைட் tnega.gov.in இருக்கும். அந்த வெப்சைட்டை செலக்ட் பண்ணினீங்கன்னா நேராக இங்கே வந்துடும். இந்த வெப்சைட்டோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். நீங்கள் அதை செலக்ட் பண்ணாலே நேராக இங்கே வந்துடலாம். இப்போது துறை உள்நுழைவு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா CSC ID வச்சுருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு. பயனாளர் உள்நுழைவு அப்படிங்கிறது நாம் பொதுமக்கள் யார் வேணாலும் பயனாளர் உள்நுழைவு செலக்ட் பண்ணிவிட்டு நேராக உள்ளே வந்தீங்கன்னா இந்த இடத்துல பாருங்கள், யூசர் ஐடி, பாஸ்வேர்டு, அதுக்கப்புறம் கேப்சா, இதெல்லாம் ஏற்கனவே இருந்ததுன்னா நீங்கள் அப்படியே கொடுத்துக்கலாம். இது வரைக்கும் யூசர் ஐடி பாஸ்வேர்டு என்கிட்ட இல்லை, இப்போ தான் நான் புதுசாக இந்த வெப்சைட்டுக்கு வரவங்க என்ன பண்ணணும்னா new user sign up here அதை செலக்ட் பண்ணிக்கணும். அதை செலக்ட் பண்ணிவிட்டு அப்படியே கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா நிறையா வரும், நிறைய ஆப்ஷன் இருக்கும். இது எல்லாமே ஃபில் பண்ணணும். உங்களுடைய மாவட்டம், பேர், அப்புறம் ஆதார் நம்பர், ஃபோன் நம்பர், இது எல்லாமே கொடுக்கணும். இப்போ பாருங்கள், மேலே இந்த 3 டாட் இருக்கு இல்லையா, மொபைலில் பண்ணுறவங்க மட்டும் அதை கிளிக் பண்ணிவிட்டு அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி இந்த இடத்துல டெஸ்க்டாப் சைட் இருக்கு இல்லையா, அதை மட்டும் ஆஃப் பண்ணிடுங்க. மொபைலில் பண்ணுறவங்க மட்டும் இதை பண்ணுங்கள், லேப்டாப்பில் பண்ணுறவங்க தேவையில்லை, அதை எடுத்துருங்க. மற்றபடிக்கு ஒன்றும் இல்லை. எடுத்துட்டிங்கன்னா நேராக ஒன் பை ஒன்னாக வரும். எல்லாமே யூசர் ஐடி, பாஸ்வேர்டு எல்லாமே நீங்கள் கிரியேட் பண்ணிவிட்டு உங்களுடைய மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். ஆதாரில் லிங்க் பண்ண மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். அதை எடுத்து போட்டு சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அக்கௌண்ட் ரெடி. இப்போ மறுபடியும் இந்த இடத்துல வந்துட்டு ஏற்கனவே செட் பண்ணீங்க இல்லையா யூசர் ஐடி பாஸ்வேர்டு, அதை போட்டுட்டு கீழே கேப்சா கொடுத்து லாகின் கொடுத்துக்கலாம். இந்த யூசர் ஐடி பாஸ்வேர்டு எப்படி கிரியேட் பண்ணுறதுன்னு நம்ம சேனல்லையே வீடியோ இருக்குது, அதை கூட பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நிறைய ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க, நிறைய டிபார்ட்மெண்ட், ஏகப்பட்ட டிபார்ட்மெண்ட் இருக்குது. தமிழ்நாட்டில் இருக்கிற டிபார்ட்மெண்ட் எல்லாமே இதில் வந்துடும். அதாவது இந்த ஒரு இ-சேவை ஐடி, இந்த TNEGA வெப்சைட்டில் இந்த ஒரு ஐடி மட்டும் கிரியேட் பண்ணிட்டீங்கன்னா இத்தனை டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிற அத்தனை தேவைகளும் நம்ம ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணிக்கலாம். ஆனால் நம்ம Unmarried Certificate apply பண்ணுறதுக்கு ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் அதை செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணியாச்சு. இப்போ ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா இதில் நிறைய இருக்கும், இதில் ஏகப்பட்டது இருக்குது. இந்த ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் சம்மந்தமாக நிறைய இருக்குது. 100ன்னு கொடுத்துருங்க, 10 இருக்கும், அதை 100ன்னு மாற்றி கொடுத்துட்டு அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா ஏகப்பட்டது இதுலேயும் இருக்கும். Income, native, community, first graduate, widow certificate, pension எல்லாமே இதில் இருக்கும். நாம் Unmarried Certificate 120 அதை செலக்ட் பண்ணிக்கலாம். Unmarried Certificate தான் நம்ம அப்ளை பண்ண போகிறோம் இல்லையா, அதனால் அதை செலக்ட் பண்ணியாச்சு. இதில் எவ்வளோ அமௌண்ட் கட்டணும், என்னென்ன டாக்குமெண்ட் வேணும் அப்படிங்கிறது இதுலேயே இருக்குது.
அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா எவ்வளோ அமௌண்ட் கட்டணும் அப்படிங்கிற விவரமும் இருக்கும். அப்படியே கீழே ப்ரொசீட் அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல ஏற்கனவே உங்கள்கிட்ட can number, அதாவது சிட்டிசன் அக்கௌண்ட் நம்பர்னு சொல்லுவாங்க, அந்த நம்பர் இருந்துன்னா இதில் போட்டுக்கலாம். அல்லது உங்களுடைய ஃபாதர் நேம், உங்களுடைய அப்ளிகன்ட் நேம், அதாவது அப்ளிகன்ட் நேம், அப்புறம் மொபைல் நம்பர், ஆதார் நம்பர், இப்படி எல்லாமே இருக்கும். மொபைல் நம்பர் இருந்ததுன்னா மொபைல் நம்பர் போட்டுக்கோங்க, இல்லைன்னா ஆதார் நம்பர் போடுங்க. ஆதார் நம்பர் போட்டிங்கன்னா கண்டிப்பாக இருந்ததுன்னா தெரிஞ்சிடும் நமக்கு. அதனால் ஆதார் நம்பர் போட்டு சர்ச் பண்ணி பார்க்கலாம். ஆதார் நம்பர் கொடுத்துட்டு நான் சர்ச் கொடுக்குறேன். பாருங்கள், எனக்கு டீட்டெயில்ஸ் வந்துருச்சு. இந்த டிக் பட்டனை அந்த பாக்ஸ் ரவுண்டாக இருக்குல்லையா, அதை டிக் பண்ணிங்கன்னா கீழே வந்து அந்த மொபைல் நம்பர் வந்துடும். இங்கே கீழே ஆதார் நம்பர், அதுக்கப்புறம் இந்த இடத்துல இருக்க டேட் ஆஃப் பர்த் கரெக்டாக கொடுத்து, அதாவது இயர், மந்த்து, டேட் அப்படி செலக்ட் பண்ணிவிட்டு ஜெனரேட் ஓடிபி அதை செலக்ட் பண்ணிங்கன்னா உங்களுடைய மொபைல் நம்பருக்கு வரும். அந்த ஓடிபி நம்பரை போட்டு சப்மிட் பண்ணி அப்படியே உள்ளே போயிடலாம். ஆனால் இன்ன வரைக்கும் உங்களுக்கு can number இல்லை அப்படின்னா பாருங்கள், இந்த இடத்துல பாருங்கள் மேலே ரிஜிஸ்டர் can அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இதை செலக்ட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல பாருங்கள், ஆதார் நம்பர் தான் கொடுக்கணும். ஆதார் தான் அது மேலே இருக்கும், ஆதார் நம்பர் கொடுத்துடணும். அப்புறம் ரேஷன் கார்டு நம்பர் கொடுத்துக்கலாம். அப்புறம் உங்களுடைய பேர், அப்பா பேர், அம்மா பேர், உங்களுடைய டீட்டெயில்ஸ் தான் இதில் எல்லாமே கொடுக்க போகிறீங்க. எல்லாமே கரெக்டாக கொடுத்துட்டு கீழே வந்து அட்ரஸ், டிஸ்ட்ரிக்ட், தாலுக்கா, வில்லேஜ் இதெல்லாம் செலக்ட் பண்ணிவிட்டு உங்களுடைய டோர் நம்பர், அப்புறம் தெரு பேர் இதெல்லாம் நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். அங்கே மேலே தற்போதைய முகவரியில் கொடுத்தது தான் பர்மனெண்ட் அட்ரஸும் அப்படின்னா இதை டிக் பண்ணிவிடுங்க. டிக் பண்ணிட்டீங்கன்னா இதெல்லாம் நீங்கள் ஃபில் பண்ண தேவையில்ல, அதே ஆட்டோமேட்டிக்காக எடுத்துக்கும். இல்லை வேறு வேறு அட்ரஸ்னால் நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். இந்த இடத்துல உங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துட்டு இந்த இடத்துல உங்களுடைய மெயில் ஐடி கொடுத்துருங்க. இதெல்லாம் கரண்டில் இருக்கணும், ரீசார்ஜ் பண்ணி வச்சுருக்கணும். எல்லாம் கரெக்டாக இருக்குதுன்னா இப்போது ஜெனரேட் ஓடிபி கொடுங்க. கொடுத்தோன்னே உங்களுடைய ரிஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு, இங்கே கொடுத்த மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். அதுக்கு கீழேயே ஓடிபி கொடுத்துட்டு கன்ஃபார்ம் ஓடிபின்னு வரும். அதையும் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு அக்கௌண்ட் கிரியேட் ஆகிடும். அப்புறம் கடைசி கீழே வந்துட்டு சக்ஸஸ்ஃபுல்னு வந்துடும். அதுக்கு கீழே இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சப்மிட் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கு இல்லையா, அதை ரிஜிஸ்டர்னு இருக்கு இல்லையா, அதை கொடுத்துருங்க. கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு can number register ஆகிடும். இந்த can number register பண்ணுற வீடியோவும் நம்ம சேனலில் இருக்குது. இப்போ நம்ம ரிஜிஸ்டர் பண்ணிட்டோம். இந்த இடத்துல ஆதார் நம்பர் கொடுங்க. ஆதார் நம்பரை கொடுத்துட்டு சர்ச் கொடுத்தீங்கன்னா போதும், உங்களுடைய can number details எல்லாமே வந்துடும். அதை டிக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல ஆதார் நம்பர் கொடுங்க. இந்த இடத்துல கேலண்டர் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிங்கன்னா இப்போது இயர் கொடுங்க. இயர் செலக்ட் பண்ணிவிட்டு இப்படி ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து வருஷங்கள் மாறிட்டே இருக்கும். எந்த வருஷமோ அதை செலக்ட் பண்ணிவிட்டு இப்போ மந்த்து செலக்ட் பண்ணி ஓகே கொடுத்தீங்கன்னா இப்போ டேட் கொடுத்துடலாம். டேட் கொடுத்தோன்னா அங்கே வந்துடும். இந்த இடத்துல ஆதார் நம்பர் கொடுத்துட்டு ஜென்ரேட் ஓடிபி இருக்குது பார்த்தீங்களா, அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஜென்ரேட் ஓடிபி அதை செலக்ட் பண்ணிங்கன்னா உங்களுடைய மொபைல் நம்பருக்கு தான், இப்போ ரிஜிஸ்டர் பண்ணிங்களே அந்த மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். அந்த நம்பர் எடுத்து இந்த காலமில் கொடுத்துட்டு கன்ஃபார்ம் ஓடிபி அதை செலக்ட் பண்ணிங்கன்னா போதும். கொஞ்ச நேரத்திலேயே ஓடிபி வெரிஃபைடு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு அப்படின்னு கீழே வந்து உங்களுக்கு காட்டும்.
இந்த இடத்துல 3 ஆப்ஷன் இருக்கும். ஒன்று ப்ரொசீட் கொடுத்தீங்கன்னா அப்படியே நீங்கள் அப்ளை பண்ண போயிடலாம். எடிட் can details கொடுத்தீங்கன்னா ஏற்கனவே ஏதாவது டீட்டெயில் கொடுத்தோம் இல்லையா கேன் டீட்டெயில்ஸில், அதில் ஏதாவது எடிட் பண்ணுற மாதிரி இருந்தால் எடிட் பண்ணிக்கலாம். அதாவது name, date of birth, Aadhaar number தவிர மற்றதெல்லாம் எடிட் பண்ணிக்கலாம். இப்போ சேவஸ் நியூ அப்படிங்கிறது நீங்கள் புதுசாக நீங்கள் கிரியேட் பண்ணிக்கிறது. இப்போ நமக்கு எல்லாமே கரெக்டாக இருக்குது, can details எல்லாமே கரெக்டாக இருக்கிறதுனால ப்ரொசீடு செலக்ட் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம Unmarried Certificate apply பண்ண போயிடலாம். அதை செலக்ட் பண்ண உடனே கொஞ்ச நேரத்தில் உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் வந்துடும். இதில் பாருங்கள், நம்ம கேன் டீட்டெயில்ஸில் என்னென்னலாம் கொடுத்தோமோ அத்தனை விவரங்களும் இதில் இருக்கும். அட்ரஸில் இருந்து உங்களுடைய பர்சனல் டீட்டெயில்ஸில் இருந்து பர்மனெண்ட் முகவரி எல்லாமே இதில் இருக்கும். நீங்கள் இங்கே வந்து நீங்கள் எதுவுமே பண்ண தேவையில்ல. அப்படியே கடைசியாக இருக்கிற சப்மிட் பட்டனை மட்டும் கிளிக் பண்ணால் போதும், அப்படியே இங்கே வந்துடும். அப்படியே நம்ம வந்து எல்லாமே டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணிக்க வேண்டியதான். எல்லாமே ஒரிஜினல் ஸ்கேன் பண்ணி வச்சுருக்கணும். 200 கேபிக்கு கீழே இருக்கணும். ஃபோட்டோ மட்டும் 50 கேபி கீழே இருக்கணும், 200 பிக்சலில். இப்போ இந்த இடத்துல அந்த அப்ளிகேஷன் நம்பர் இதை வச்சு தான் நம்ம ஸ்டேட்டஸ் பார்க்க போகிறோம். இதை முன்னாடியே குறித்து வச்சுக்கோங்க, மறுபடியும் வரும், இப்போ இருந்தாலும் குறித்து வச்சுக்கோங்க. இப்போ லிஸ்ட் ஆஃப் டாக்குமெண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ, எனி அட்ரஸ் ப்ரூஃப், அதுக்கு வந்து உங்களுடைய ரேஷன் கார்டை கூட கொடுத்துக்கோங்க. அப்புறம் ஏஜ் ப்ரூஃப்க்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆதார் கார்டை கொடுத்துக்கலாம். அப்புறம் செல்ஃப் டெக்ளரேஷன் வந்து கீழே பாருங்கள், டவுன்லோடு செல்ஃப் டெக்ளரேஷன் ஃபார்ம் இருக்கு இல்லையா, அதை செலக்ட் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணிவிட்டு பிரிண்ட் எடுத்தும் நீங்கள் கையெழுத்து போட்டுக்கலாம். அல்லது அப்படியே நீங்கள் உங்களுடைய சிஸ்டத்துலேயே நீங்கள் பிடிஎஃப் எடிட்டரில் கூட நீங்கள் வந்து கையெழுத்து போட்டுக்கலாம். கையெழுத்து வந்து அப்லோட் பண்ணிக்கலாம். கரெக்டாக எடுத்து கரெக்டாக அந்த கையெழுத்து போட வேண்டிய இடத்துல கையெழுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் அதர் டாக்குமெண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ரேஷன் கார்டு கொடுக்கலாம், இல்லைனா ஓட்டர் ஐடி, இப்படி வேறு ஏதாவது ஒன்று மேலே கொடுக்காத ஒன்று இதில் கொடுத்துருங்க. பர்த் சர்டிஃபிகேட் இருந்தால் கூட கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டோம். இப்போது ஃபோட்டோ இது வந்து பார்த்தீங்கன்னா 50 கேபிக்குள்ளே 200 பிக்சலில் இருக்கணும். இதிலே பாருங்கள் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள், என்னென்ன டாக்குமெண்ட் எவ்வளோ இருக்கணும்னு. இப்போ டாக்குமெண்ட் நம்பர் வந்து 1 1 கொடுத்துட்டோம்னா இது மாதிரி ரீலோட் ஆகி வரும். இப்போது ஆட் அதை செலக்ட் பண்ணுங்கள். இப்போ ஃபைல் செலக்ட் பண்ணி எந்த ஃபைலில் உங்களுடைய ஃபோட்டோ இருக்குது அப்படிங்கிறத போய் செலக்ட் பண்ணணும். அந்த ஃபோட்டோ 50 கேபி கீழே 200 பிக்சலில் இருக்கிற மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது ஃபோட்டோ டிக் பண்ண உடனே ஆட்டோமேட்டிக்காக இந்த இடத்துல வந்துடும், இங்கே வந்துடும். இப்போது அப்லோடு அப்படின்னு இருக்கு இல்லையா, அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிங்க அப்படின்னா கீழே அப்லோடட் சக்ஸஸ்ஃபுல்னு வந்துடணும். இது மாதிரி வந்தால் கரெக்டாக அப்லோட் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். அடுத்த டாக்குமெண்ட் செலக்ட் பண்ணிவிட்டு எனி அட்ரஸ் ப்ரூஃப் செலக்ட் பண்ணிட்டோம். இப்போது டாக்குமெண்ட் நம்பர் வந்து 2, அதை செலக்ட் பண்ணிவிட்டு இப்போ மறுபடியும் ஆட், இப்போது ஃபைல் இதை செலக்ட் பண்ணிங்கன்னா எந்த ஃபைலில் நீங்கள் அந்த டாக்குமெண்ட் வச்சுருக்கிறீங்களோ அங்கே போய்ட்டு இதை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணோன்னே இப்போ அப்லோடு கொடுத்துருங்க. அப்லோடு கொடுத்தோன்னே கொஞ்சம் நேரத்தில் இது மாதிரி அப்லோடட் சக்ஸஸ்ஃபுல்னு வந்துடும். இது மாதிரி வரணும். இதை வந்து நான் பிடிஎஃப் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஏஜ் ப்ரூஃப் செலக்ட் பண்ணிக்கலாம். இங்கே டாக்குமெண்ட் நம்பர் வந்து 3 செலக்ட் பண்ணிவிட்டு ஆட் கொடுத்து ஃபைல் செலக்ட் பண்ணுங்கள். இப்போ எந்த ஃபைல் இருக்குதோ அதை செலக்ட் பண்ணிவிட்டு அப்லோடு கொடுங்க.
அப்லோட் கொடுத்தீங்கன்னா போதும், இது மாதிரி சக்ஸஸ்ஃபுல்னு வந்துருச்சு. அதுவும் அதுக்கப்புறம் செல்ஃப் டெக்ளரேஷன், அதை வந்து ஏற்கனவே டவுன்லோட் பண்ணி நம்ம கையெழுத்து ஆன்லைன்லேயே அப்லோட் பண்ணிக்கிட்டோம். நம்ம பிடிஎஃப் எடிட்டரில் போயிட்டு கையெழுத்து மட்டும் அப்லோட் பண்ணி வச்சுருக்கிறோம். அதை செலக்ட் பண்ணி தான் இப்போ அப்லோட் கொடுத்துட்டோம். இப்போ செல்ஃப் டெக்ளரேஷன் நம்ம அப்லோட் பண்ணியாச்சு. இப்போ செலக்ட் டாக்குமெண்ட்டில் கடைசி டாக்குமெண்ட், அதாவது அதர் டாக்குமெண்ட் செலக்ட் பண்ணிவிட்டு நம்பர் வந்து 5 கொடுத்துட்டு நீங்கள் ஆட் கொடுத்து நீங்கள் எப்பயும் மாதிரி அப்லோட் பண்ணிக்குவாங்க. இந்த ஃபைல் எல்லாமே பார்த்தீங்கன்னா 200 கேபிக்கும் கீழே இருக்கணும். ஃபோட்டோ மட்டும்தான் 50 கேபிக்கும் கீழே 200 பிக்சலில் இருக்கணும். இப்போ எல்லாமே எல்லா டாக்குமெண்ட்டும் நம்ம அப்லோட் பண்ணி முடிச்சிட்டோம் வெற்றிகரமாக. அப்படியே கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா கீழே பாருங்கள், மேக் பேமெண்ட் இருக்கு இல்லையா, அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணோன்னா பேமெண்ட் டீட்டெயில்ஸ் வரும். இதில் எல்லா விவரங்களும் இருக்கும். கீழே இந்த பட்டன் வந்து லாஸ்ட்டாக கீழே இந்த பட்டனை டிக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் மேக் பேமெண்ட் அதை செலக்ட் பண்ணிக்கணும். செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா இப்படி தான் இருக்கும். இதில் நிறைய ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. Net banking, credit card, debit card, UPI, QR code, இப்படி எல்லாமே இருக்குது. உங்களுக்கு எது வசதியாக இருக்குதோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணி பேமெண்ட் கட்டிக்கலாம். நான் QR code select பண்ணிவிட்டு பேமெண்ட் கட்ட வந்திருக்கிறேன். இப்போது அப்படியே மேக் பேமெண்ட் கொடுத்தோம்னா அதுக்கு எவ்வளோ அமௌண்ட்டுங்கிறது இருக்கும். இப்போது QR கோடும் வந்துடுது. இதை அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்கள்கிட்ட என்ன UPI ID இருக்குதோ அதுக்கு ஷேர் பண்ணி இந்த Unmarried Certificate எவ்வளோ பேமெண்ட் அப்படிங்கிறது அங்கே வந்துடும். அப்படியே நீங்கள் வந்து அந்த பேமெண்ட்டை வந்து ஈஸியாக ஆன்லைனில் கட்டிக்கலாம். கட்டிட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிங்கன்னா போதும். கட்டி முடிச்சதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துலேயே உங்களுக்கு ரீலோட் ஆகிட்டு ஆட்டோமேட்டிக்காக வரும். நீங்கள் எதுவுமே பண்ணக்கூடாது. இப்போது பேமெண்ட் டீட்டெயில்ஸ்ன்னு இருக்கா, இங்கே பாருங்கள், your payment was சக்ஸஸ்ஃபுல்னு வந்துருச்சு. ரெசிப்ட் டவுன்லோட் பண்ணுறதுக்கு ஹோம் பேஜுக்கு போயும் நீங்கள் எடுத்துக்கலாம், மறுபடியும் லாகின் பண்ணி. இல்லைன்னா பிரிண்ட் ரெசிப்ட்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை செலக்ட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல டவுன்லோடு லிங்குன்னு இருக்குது பாருங்கள், அதை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு இதில் விருப்பம் இல்லை அப்படின்னா ஹோம் பேஜ் போயிட்டு மறுபடியும் யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து நம்ம எடுத்துக்கலாம். எனக்கு அதில் விருப்பம் இல்லை, அதனால் யூசர் ஐடி பாஸ்வேர்டு கேப்சா கொடுத்து லாகின் பண்ணிக்கிறேன். முன்ன மாதிரியே எல்லா டிபார்ட்மெண்ட்டும் வந்துருச்சு. ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் செலக்ட் பண்ணிக்கிறோம். இப்போ ஏதோ ஒன்று இன்கம் நேட்டிவ் எதை வேணாலும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை Unmarried Certificate கூட செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ ரீப்ரிண்ட் ரெசிப்ட் செலக்ட் பண்ணிங்கன்னா இப்போ ஏற்கனவே நம்ம என்னென்னலாம் அப்ளை பண்ணோமோ இருக்கும். கடைசியாக அப்ளை பண்ணது மேலே இருக்கும் பாருங்கள். சைடில் பிரிண்ட் ரெசிப்ட்னு இருக்குது, அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதை செலக்ட் பண்ணாலே போதும், உங்களுக்கு ஒப்புகை சீட்டு டவுன்லோட் ஆகி வந்துடும். இதுலேயே எல்லா டீட்டெயில்ஸும் இருக்கும். இதில் TN அப்படின்னு ஆரம்பித்து 21ன்னு ஆரம்பிக்கும் நம்பரு, அப்புறம் உங்களுடைய வருஷம், மந்த்து, டேட்டு இப்படி வந்து அந்த நம்பர் இருக்கும். TN அப்படின்னு ஆரம்பிக்கிற நம்பரை குறித்து வச்சுக்கோங்க. அதான் ஏற்கனவே குறித்து வச்சோம். அந்த நம்பரை வச்சு தான் நம்ம ஸ்டேட்டஸ் பார்த்துக்கணும். இப்போ இதுலேயே கூட லாகின் பண்ணி கூட செக் ஸ்டேட்டஸ் வந்துருங்க. செக் ஸ்டேட்டஸ் வந்துட்டு இந்த இடத்துல எந்த தேதியிலிருந்து வேணுமோ அதை கொடுத்துட்டு ஆரம்ப தேதி முடிவு தேதி கொடுத்துட்டு சர்ச் கொடுத்தீங்கன்னா அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வரும். இதில் எந்த அப்ளிகேஷன் வந்து நீங்கள் ஸ்டேட்டஸ் பார்க்கணுமோ அதை டிக் பண்ணணும். டிக் பண்ணிங்கனால ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இங்கே ஸ்டேட்டஸ் வந்துடும். இப்போ நம்ம வந்து அப்ளை பண்ணது வந்து சப்மிட்டடில் இருக்குது. இது ஒரு மெத்தடு ஸ்டேட்டஸ் பார்க்குறதுக்கு, இது ஒரு மெத்தேடு. இன்னொரு மெத்தடு பார்க்குறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, இதே ஹோம் பேஜுக்கு வந்துருங்க. ஹோம் கொடுத்துருங்க. கொடுத்துட்டிங்கன்னா இப்படி வந்துருதா? இதில் பாருங்கள், விண்ணப்பத்தின் நிலை அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இது மாதிரி வந்தாலும் கவலைப்படாதீங்க. மறுபடியும் கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடுன்னு இருக்கு இல்லையா, அது மேலே கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா இப்படி வந்துடும். இந்த இடத்துல அந்த அப்ளிகேஷன் நம்பர் என்டர் பண்ணுங்கள். என்டர் பண்ணி சர்ச் பண்ணிங்கன்னா போதும். இப்போது எந்த ஸ்டேட்டஸில் இருக்குது, எந்த அதிகாரிகிட்ட இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிடும். அப்படியே கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா இப்போ வந்து விஏஓ அவர்கிட்ட இருக்குது. இதே மாதிரி நம்ம அப்பப்போ நம்ம ஸ்டேட்டஸ் செக் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா எந்த அதிகாரிகிட்ட இருக்குதுன்னு வந்துடும். கடைசியாக பார்த்தீங்கன்னா எல்லா அதிகாரிகளும் அப்ரூவ் பண்ணி கடைசியாக சைன் ஆகிடும். அதுக்கப்புறம் இது மாதிரி யார் யாரெல்லாம் அப்ரூவ் கொடுத்தாங்க அப்படிங்கிற விவரங்களும் இதில் கீழே இருக்கும். இப்போது இது மாதிரி வந்ததுக்கு அப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னா வெரிஃபைடு சர்டிஃபிகேட் இருக்குது பாருங்கள், வெரிஃபை சர்டிஃபிகேட் அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணணும். இதே வெப்சைட்டுக்கு வந்துட்டு இதை செலக்ட் பண்ணிங்கன்னா போதும். இப்போ பாருங்கள், இந்த இடத்துல அந்த அப்ளிகேஷன் நம்பர் TN21 சொன்ன இல்லையா, அந்த நம்பரை போட்டுட்டு இந்த கேப்சாவை எடுத்து அப்படியே இந்த பாக்ஸில் எழுதிக்கணும். அதில் எப்படி இருக்கோ அதே தான் கரெக்டாக கொடுத்துட்டு இப்போ சர்ச் கொடுத்துடலாம். சர்ச் கொடுத்த உடனே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கீழே பாருங்கள், இது மாதிரி ஸ்டேட்டஸ் தான் வரும். ஆனால் இங்கே டவுன்லோட் சர்டிஃபிகேட்டுன்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா போதும், உங்களுடைய Unmarried Certificate ஆன்லைனில் அப்லோட் ஆகி நம்ம டவுன்லோடும் பண்ணிட்டோம். இதுதான் நமக்கு திருமணம் ஆகவில்லை என்பதற்கான சான்றிதழ். இந்த சர்டிஃபிகேட்டை நீங்கள் வேலிடு பண்ணுறதா இருந்தால் லேப்டாப்பில் கொடுத்து நீங்கள் அடாப்ட் ரீடரில் கொடுத்து நீங்கள் வேலிடு பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த இடத்துல கொஸ்டின் மார்க் இருக்கிறதுக்கு பதிலாக டிக் மார்க் வந்துடும். ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது எப்படி வேணாலும் இருக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ டவுன்லோட் பண்ணது அப்படியே இருக்குது. இந்த 3 டாட் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு நேரடியாக ஃபைல் வந்தால் ஓகே, வரலன்னா இந்த 3 டாட் கிளிக் பண்ணிவிட்டு ஓப்பன் வித் அப்படின்னு இருக்குல்ல, அதை செலக்ட் பண்ணிங்கன்னா இப்போ ஏதோ ஒரு பிடிஎஃப்ல ஓப்பன் பண்ணி மறுபடியும் இந்த 3 டாட்டை கிளிக் பண்ணி டவுன்லோட் அப்படிங்கிற ஆப்ஷனை நீங்கள் செலக்ட் பண்ணிங்கன்னா உங்களுடைய ஃபைலில் வந்து டவுன்லோட் ஆகிடும். அதுக்கப்புறம் இதை பிரிண்ட் எடுத்து கோயில் நிர்வாகத்திலேயோ அல்லது ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்லேயோ நாம் இதை கொடுக்குற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு முன்கூட்டியே ஒரு வாரம் 10 நாளைக்கு முன்னாடியே இந்த Unmarried Certificate வாங்கி வச்சுக்கோங்க. அப்போ ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா முன்கூட்டியே தான் அவங்களும் கேட்பாங்க. இந்த Unmarried Certificate கட்டாயமாக தேவை. இது இல்லைன்னா எங்குமே ஏற்றுக்கவும் மாட்டாங்க. அதனால் இதை முன்கூட்டியே நீங்கள் எடுத்து வச்சுக்கிறது நல்லது. நம்ம சேனலில் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏதாவது டவுட் இருந்தால் comment பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.